உணர வேண்டியது தன் பிழைகளையா பிறர் பிழைகளையா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி நீர் எங்களை உயிர்ப்பிக்கத்தக்கதாக ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் பத்தொன்பது பனிரெண்டு. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். நான் வாசித்த வசனம் சங்கீதக்காரன் தாவீதின் ஜெபமாகும். இந்த வசனத்தின் முன்பகுதியை மட்டும் தியானிக்க விரும்புகிறேன். நாம் வாசித்த வேத வசனத்தின் முன்பகுதி இப்படியாக சொல்லுகிறது: தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? இந்த வசனத்தை இன்னொரு மொழிபெயர்ப்பில் இப்படியாக வாசிக்கிறோம்: தன் பிழைகளை தானே உணர்பவன் உண்டோ? தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? தன் பிழைகளை தானே உணர்கிறவன் உண்டோ? இந்த வசனம் ஒரு கேள்விக்குறியோடு முடிகிறது. யார், உண்டோ? அப்படி என்றால் என்ன அர்த்தம்? தன் பிழைகளை உணர்கிறவன் இல்லை அல்லது குறைவு என்று அர்த்தம். இந்த வசனத்தில் இரண்டு வார்த்தைகள் மிக முக்கியமானது. ஒன்று பிழை, இரண்டாவது உணர்வு. பிழை என்பதற்கு ஆங்கில வேதத்தில் error என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. error என்பதற்கு தவறு என்று அர்த்தம். பாவம், அக்கிரமம், குற்றம், மீறுதல் என்பது வேறு, பிழை, தவறு என்பது வேறு. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பாவம், அக்கிரமம், மீறுதல், குற்றம் என்பது வேறு, பிழை, தவறு என்பது வேறு. பாவம் யானை போன்றது, பிழை எறும்பு போன்றது. யானை பார்த்தவுடன் தெரியும், எறும்பு கூர்ந்து பார்த்தால்தான் தெரியும். பாவம் உடனே தெரியக்கூடியது, பிழை உடனே தெரியாது, கூர்ந்து பார்த்தால்தான் தெரியும். நம்மிடம் உள்ள பாவங்களை கண்டுபிடித்து விடலாம், ஆனால் நம்மிடம் உள்ள பிழைகளை கண்டுபிடிப்பது கடினம். பாவம் வெளியே தெரியும், பிழை வெளியே தெரியாது.
பாவத்தை உணர்வது எளிது, பிழையை உணர்வது கடினம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பாவத்தை உணர்வது எளிது, பிழையை உணர்வது கடினம். ஏன் பிழையை உணர்வது கடினம்? அநேக பிழைகள் நம்முடைய பார்வைக்கு குற்றமாக பாவமாக தெரியாது. வழக்கமாக செய்யும் காரியமாக இருக்கும், எல்லோரும் செய்யும் காரியமாக இருக்கும், சாதாரண காரியமாக தோன்றும். எனவே பிழையை உணர்வது கடினம். ஆனால் பிழையையும் உணர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவதாக உணருதல். உணர்தல் என்பது வேறு, அறிதல் என்பது வேறு. அறிதல் அல்ல, உணர்வு முக்கியம், அவசியம். தீ சுடும் என்பது அறிதல், தீயினால் சூடுபடுவது உணர்தல். அறிதல் மூளையில் உண்டாவது, உணர்தல் இருதயத்தில் உண்டாவது. இருதயத்தில் உண்டாவதே நம்மை பரிசுத்தத்திற்கு நேராக நடத்தும். எனவே உணர்வு உண்டாக உண்டாக பரிசுத்தத்தில் பூரணத்தை நோக்கி கடந்து போவோம். இன்னும் அந்த வசனம் சொல்லுகிறது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று. பிழைகளை என்று சொல்லவில்லை, தன் பிழைகளை என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பிழைகளை நாம் உணர வேண்டும். ஆனால் இன்றைய நிலை என்ன தெரியுமா? தன் பிழைகளை விட பிறர் பிழைகளை உணர்பவர்களே அதிகம். மற்றவர்களின் வாழ்க்கையில், ஊழியத்தில், ஜீவியத்தில் உள்ள பிழைகளை உணர்பவர்களே அதிகம். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? தன் பிழைகளை ஆண்டவரிடம் சொல்லுபவர்களை விட பிறர் பிழைகளை மற்றவர்களிடம் சொல்லுபவர்களே அதிகம். நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், தன் பிழைகளை ஆண்டவரிடம் சொல்லுபவர்களை விட பிறர் பிழைகளை மற்றவர்களிடம் சொல்லுபவர்களே அதிகம். இன்றைக்கு மற்றவர்கள் பிழைகளை அறிவிப்பதே ஊழியமாக மாறிவிட்டது. இது ஆண்டவர் விரும்புகிற காரியம் அல்ல. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த போதும் அவர் சொன்ன காரியம் இதுதான். உன் கண்ணில் உத்திரம் இருக்கையில் மற்றவர்கள் கண்ணில் இருக்கிற துரும்பை பார்க்கிறது என்ன என்று ஆண்டவர் கேட்டார். உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடாமல் மற்றவர்கள் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போடுகிறேன் என்று சொல்லுவது என்ன என்று ஆண்டவர் கேட்டார். நம்முடைய பிழைகளை நாம் உணர வேண்டும். நம்முடைய கண் எப்போதும் பிறரைத்தான் பார்த்து கொண்டே இருக்கும். ஆனால் நம்முடைய கண் நம்மை பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிறர் பிழைகளை நாம் பார்க்கும்போது நமக்கு பெருமை உண்டாகும். நம்முடைய பிழைகளை நாம் பார்க்கும்போது தாழ்மை உண்டாகும். எனவே நம் பிழைகளை உணர வேண்டும் என ஆண்டவர் விரும்புகிறார். பிறர் பிழைகளை நாம் பார்க்கும்போது அவர்களை அற்பமாக எண்ணுவோம். நம் பிழைகளை நாம் பார்க்கும்போது மற்றவர்களை கனமாக எண்ணுவோம். எனவே நாம் நம் பிழைகளை உணர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். மற்றவர் பிழைகளை பார்க்காதிருங்கள், பார்த்துவிட்டால் அதை சிந்திக்காதிருங்கள், மற்றவரிடம் சொல்லாதிருங்கள். நம்முடைய பிழைகளை நாம் உணரத்தான் நமக்கு வேதம் கொடுக்கப்பட்டுள்ளது. வேதத்தை வாசிக்கும் முன் என்னில் உள்ள பிழைகளை எனக்கு சுட்டி காட்டும், உணர்த்தும் என்ற ஜெபத்தோடு வாசிக்க வேண்டும். ஆவியானவரும் நம்முடைய வாழ்க்கையில் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தவே கொடுக்கப்பட்டிருக்கிறார். பிரசங்கத்தை கேட்பதும் நம்முடைய பிழைகளை உணரவே. இப்படியாக நம்முடைய பிழைகளை நாம் உணர அநேக வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். பிறர் பிழைகளை அல்ல, தன் பிழைகளை உணர்வதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதிர்ச்சி. நான் மீண்டுமாக சொல்லுகிறேன், பிறர் பிழைகளை அல்ல, தன் பிழைகளை உணர்வதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையின் முதிர்ச்சி. பிறர் பிழைகளை அல்ல, தன் பிழைகளை உணர்வதற்கே பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. பிறர் பிழைகளை அல்ல, நம்முடைய பிழைகளை உணர நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு தோத்திரம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி பிறர் பிழைகளையே நாங்கள் பார்த்து கொண்டிராதபடி எங்கள் பிழைகளை பார்த்து எங்களை சரி செய்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிழைகளை உணர்வதே பரலோக ராஜ்யத்தின் வாசல். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.